திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்கான மார்ச் மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உள்ள கிரக நிலைகளின் அமைப்பை கொண்டு பலன்களை நாங்கள் பதிவிட இருக்கிறோம். முதலில் கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். மார்ச் பதினாலாம் தேதி அவர் கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இரண்டுமே சுபஸ்தானம் என்பதால் இது நல்ல பலன்களை தர இருக்கிறது. செவ்வாய் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறார். செவ்வாய் போன மாதமே வக்கர நிவர்த்தியாகி இப்பொழுது நேர்கதியில் இருப்பது சிறப்பாகும். புதன் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனால் மார்ச் பதினைந்துக்கு பிறகு அவர் வக்கரகதியில் பயணிக்க இருக்கிறார். அதனுடைய சுப அசுப பலன்களை பதிவில் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இவரும் மார்ச் இரண்டு முதல் வக்கரகதியில் பயணிக்கிறார். அதனுடைய சுப அசுப பலன்களை பதிவில் நாம் பின்னர் விரிவாக பார்க்கலாம். சனி பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தொம்போது மூணு மா மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி அவர் மீனத்திற்கு, அதாவது பாக்கி கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியினுடைய தாக்கம் இரண்டரை வருட காலத்திற்கு உள்ளது. இதனுடைய தாக்கங்கள் அடுத்த மாதத்திலிருந்து நமக்கு தொடங்க இருப்பதாலும் இதை பற்றி ஒரு விரிவான பதிவு நாங்கள் மீண்டும் ஒரு விரைவாக ஒரு காணொளியை வெளியிட இருக்கிறோம். இந்த வருடம் சனி மாத்திரம் இல்லாது சனி, குரு, ராகு, கேது என்ற வருட கிரகங்களின் பெயர்ச்சி, முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஆகவே எல்லா பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் தவறாமல் உங்கள் முகப்பு திரையில் பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். ராகு கர்மஸ்தானத்திலும் கேது மாத்திருஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இப்பொழுது கிரக நிலைகளின் பலன்களை பார்க்கலாம்.
சூரியன் கர்மஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு புதிய பொறுப்புகள் இருக்கும். அதிகமான வேலைப்பளு, பணி சுமைகள் கூடும். அந்த சமயத்தில் பிறர் வேலைகளையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யக்கூடாது. உங்களுக்கு பொறுப்புகள் கொடுத்தால் மற்றவர்களை வேலை வாங்க வேண்டுமே தவிர மற்றவர்களை வேலைகளை நீங்களே சேர்த்து செய்வது என்பது பொறுப்பு வகிப்பதற்கு அழகல்ல. அதனால் அவர்களை வேலை செய்ய வைத்து நீங்கள் வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க வேண்டுமே தவிர நீங்கள் அந்த வேலைகளை எடுத்து செய்யக்கூடாது. ஆகவே பொறுப்புக்கேற்ற மாதிரி எல்லோரிடமும் வேலைகளை நிச்சயமாக பேசி வாங்க வேண்டும். கோபம், செவ்வாய் ஜென்மத்திலே இருப்பதால் கோபங்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது போன்றவைகள் தென்படும். அவைகளையெல்லாம் தொழில் செய்ய இடத்தில் குறைத்து கொண்டு ஊழியர்களை அனுசரித்து வேலை வாங்கினால் அவர்களை கொண்டே நீங்கள் வேலை செய்து வெற்றி அடையலாம். அதனால் உங்களுடைய பணிச்சுமை குறையும். உயரதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுடைய செல்வாக்கும் அதிகமாக இருக்கும். கர்மஸ்தானத்திற்கு சனி பதினாலாம் தேதி மா மாறும் பொழுது உங்களுடைய வேலைகளில் திட்டங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் ஆதரவு இருக்கும். எதையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். ரொம்ப க இது வரைக்கும் கஷ்டப்பட்டு செஞ்சுருந்த வேலையெல்லாம் நீங்கள் இப்போ டக்கு டக்குன்னு வேலை பண்ணிடுவீங்க. அதை எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் எழுன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஊழியர்கள் அல்லது உங்களுடைய அலுவலர்கள் எல்லாம் எண்ணெயாக நிற்பாங்க. நீங்கள் கூட இருந்து பேபி சிட்டிங்கோ அல்லது கிளாஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் பதினாலு மூணுக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் வேலைப்பளு குறைந்து வேலை செய்வதற்கு ஒரு ஆர்வம் வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் வக்கரமாகறதுனால பேராசைப்பட்டு பெரிய முதலீடுகள்லாம் செய்ய வேண்டாம். அதெல்லாம் பிரச்சனைகளை உண்டாக்கும். அதெல்லாம் தவிர்க்கவும். அது மாதிரி தொழில் விரிவாக்கம், பெரிய பெரிய பயணங்களை செய்கிறது, குறுக்கு வழியில் பயணங்கள், பணத்தை சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறது, அதையெல்லாம் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. ஆகவே சுக்கிரன் வக்கரமாக இருப்பதால் பண விஷயங்களில், பெண் விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம் குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்குது. குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தில் அதே நேரத்தில் செலவுகளும் கூடும். ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். பெண்கள் அதுவும் வாழ்க்கை துணையோட ஆடம்பர செலவுகளையெல்லாம் குறைச்சிக்குவாங்க. பெண்கள் பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா சேமிப்புங்கிறது பாக்கெட்டில் இருக்காது, ஓட்ட பாக்கெட்டில் பணத்தை போட்ட மாதிரி இருக்கும். பயணங்களை தவிர்த்துருங்க. தனிமை உங்களை வாட்டும். அது சுகமாக இருக்கும் என்று நினைத்து அதை தொடராதீர்கள்.
தனியாக பயணம் செய்யாதீர்கள். எல்லாரோடையும் சேர்ந்து இருந்து பேசி மகிழ்ந்திருங்கள். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். அதற்காக தாம் தூணு செலவு பண்ணாதீங்க, ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. கணவர்கிட்ட எதையும் கலந்து ஆலோசித்து செய்யுங்க. கணவர் சொல்படி கேளுங்க. கணவரை தவிர்த்து தனிப்பட்ட முயற்சிகள் நீங்கள் எது எடுத்தாலும் இப்பொழுது உங்களுக்கு பிரச்சனை தெரியாது, பின்னால் அது பெரிய பூதாகரமாக வரும். ஆகவே எது வந்தாலும் கணவருடன் ஆலோசித்து கணவருடன் இசைந்து இணைந்து பயணமும் பணிகளும் செய்வது மிகவும் சிறப்பு. மாணவர்கள், ஆரம்ப கல்வி மாணவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். பாடங்கள் எல்லாம் எளிதில் ஒரு தடவை வாசித்தாலே புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு மட்டும் கவனச்சிதறல்கள் இருக்கும். மெயினாக மொபைலு, நெட்டு இது மாதிரி விஷயங்களையெல்லாம் தவிர்த்துட்டு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை, அதாவது செலவுகளை கட்டுப்படுத்துவது, பெண்களால் வரக்கூடிய பிரச்சனை, முதலீடுகளில் நஷ்டம் உண்டாவது, இது போன்ற அசுப பலன்களை தவிர்ப்பதற்கு அல்லது அதிலிருந்து தப்பிப்பதற்கு இறை வழிபாடு மிகவும் முக்கியம். சூரிய நாராயண வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் பரா பாராயணம் போன்றவை உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஆரம்ப கல்வி மாணவர்கள் நன்றாக இருந்தாலும் உயர்கல்வி மாணவர்களுக்கு பிரச்சனை இருப்பதால் அவர்கள் ஹயக்ரீவரையும் பெருமாளையும் வழிபடுவது நல்லது. புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றிவிட்டு வந்து படிப்பது நல்லது. சூரிய நாராயண வழிபாடு ஞாயிறு தோறும் செய்து வாருங்கள். முடிந்தால் கோதுமையிலான பண்டத்தை நைவேத்தியமாக செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மட்டுமல்லாமல் எல்லா மாதமும், எல்லா நாளும், எல்லா வாரமும், எல்லா வருடமும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்றவற்றை தருவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் மிகவும் துணை புரிவார். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.